Hi friends, welcome to JS Kolams and vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி இந்த வின்டர் சீசனுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சூடாக தக்காளி சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். அது நல்லா கரையட்டும். அது கரையிறதுக்குள்ளே அது கூடவே 2 லவங்கம், சின்னதாக ஒரு பிரிஞ்சலை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ரெண்டையும் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 2 முறை அப்படி கலந்து விட்டால் போதும். அது கூடவே சின்னதாக ஒரு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி நல்லா ரெட் கலரில் இருக்கிறதா பார்த்து ஒரு 5 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் நல்லா கலராக இருக்கிற தக்காளி எடுத்திங்கன்னா சூப் வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக கிடைக்கும். இதை அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு அந்த பட்டரில் ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது தக்காளி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடும். இதை அப்படியே கலந்துட்டு தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது மொத்தமாக அரை லிட்டர் தண்ணி இருக்கும். அப்படியே கலந்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கொதித்து தக்காளி வெந்து வரட்டும். அது வரைக்கும் நல்லா மூடி வச்சிடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து ப்ரெட் இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இது மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போது அந்த தக்காளியோட தொக்கெல்லாம் தங்கிடும். அந்த ஜூஸ் மட்டும் நமக்கு தனியாக கிடச்சிரும். எல்லாத்தையுமே அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கன்னா அதோடய ஜூஸ் மொத்தமும் இறங்கி கீழே வந்துடும். தொக்கு மட்டும் தனியாக தங்கிடும். இந்த மாதிரி இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இது நம்ம எந்த கடாயில் தக்காளி வேக வச்சோமோ அதே கடாயில் திரும்பவும் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம்.
இது கூட திரும்ப ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இது கூட 3 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது சூப் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன், ஆரஞ்சு ரெட் ஃபுட் கலரு. நீங்கள் ஃபுட் கலர் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது கூட தக்காளி வேக வைக்கும்போது ஒரு கேரட் சேர்த்து வேக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரஞ்சு கலரில் நல்லா ப்ரைட்டாக இருக்கும் தக்காளி சூப்பு. இது அப்படியே கொதிக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கோங்க. இதையும் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை அரை டம்ளர் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை கொதி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்த உடனே உங்களுக்கு சூப் வந்து திக்காக ஆரம்பிச்சிடும். நல்லா ஒரு கொதி வந்த உடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு. இது பரிமாறும்போது கொஞ்சமாக பவுலில் பரிமாறிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த ப்ரெட் கிராம்ஸோட பரிமாறினா ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கு இந்த மாதிரி ப்ரெட் கிராம்ஸ் போட்டு நீங்கள் சூப் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ரெட்டுன்னாவே பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு சூப்போட கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.